K V M Arupadaiappan builder சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் nine hundred and fifty square ஃபீட்டுக்கு construction பண்ண ஒரு டூ பிஹெச்கே வீடு தான். சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஃப்ரண்ட்டில் எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா சாய் டைல்ஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி மேலே ஜாலி ஒர்க்கில் அவங்க இனிஷியல் வரா மாதிரி பிஎஸ்ன்ட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க மயில் டிசைனுக்கும், வீட்டோட பர்கோலோ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், காஸ்ட் எஃபிஷியன்சியாக இருக்கணுன்றதால கிளாஸ் இல்லாமல் பாலிவுட் ஷீட்டில் பண்ணியிருக்கு. வீட்டுக்கு மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குது. வெளியே காமன் பாத்ரூம் மேலேயே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். காமன் பாத்ரூம் பொறுத்த வரையும் இந்தியன் கிளாஸ் செட் தான். வெளியவே ஒரு வாஷ் பேஷன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். சின்ன கார் பார்க்கிங் இருக்குது நமக்கு இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு மொத்தம் இன்டீரியர் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். இபி பாக்ஸ் பொறுத்த வரையும் கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கோம். இபி பொறுத்த வரையும் த்ரீ ஃபேஸ் தான் இங்கே. இந்த வீட்டுக்கு உள்ளே என்ட்ரு ஃபோயருக்கு மூணு வாலுக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்கோம். மெயின் கேட்டுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் காம்பவுண்டுக்கு ஒரு கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் வாசக்கால் மெயின் டோரை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான். கஸ்டமர் கேட்குற டிசைனில் விநாயகர் டிசைன் கேட்டாங்க இந்த வீட்டு கஸ்டமர், அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒரு லக்ஸூரியஸ் லுக்குக்காக ஒரு சூப்பரான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் டிவி கபோர்டு யூனிட்டும் பூஜை கபோர்டு யூனிட்டும் இந்த வீட்டில் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலில் நமக்கு அந்த டிவி யூனிட்டுக்கு கீழே கபோர்டு ஒர்க்ஸும் டிவி யூனிட்லேயே சின்ன செல்ஃப் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலே வந்து பாலிவுட் ஷீட்லேயும் யூபிவிசி மெட்டர்லேயும் நம்ம வந்து அது பண்ணி கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் யூனிட் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயில் கோபுரம் மாதிரியும் என்ட்ரன்ஸ் இந்த டோர் வந்து எலகண்ட்டாக இருக்கணுன்ற மெத்தடில் அவங்க கேட்டதால் மேலே சின்னதாக கலசம் வச்ச மாதிரி ஒரு கோபுரம் மாதிரி பண்ணி அதுக்கான டோரும் பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸுரியாக பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஃபோர் பை டூ தான் இந்த வீட்டுக்கு போட்டிருக்கோம். கிச்சனை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே போர்வெல்லுக்கான ஷார்ட்ரு பாயிண்ட் வந்தது. கிச்சனில் பார்த்திங்கன்னா ட்ராலி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ட்ராலியில் திங்ஸ் வச்சுக்கிறது இன்டீரியர்ஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை ஃபுல்லாகவே கிரானைட் தான். ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷனில் பார்த்தீங்கன்னா சம்ப் மோட்டருக்கான டேப்பும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் போர்வெல் மோட்டருக்கான டேப்பும் வந்துடும். இந்த பெட்ரூமோட டோர் பார்த்திங்கன்னா பிரிண்டட் டிசைனர் ப்ளைவுட் டோர் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. விண்டோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோவோட நெட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பொறுத்த வரையும் வெஸ்டர்ன் தான். இந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். லேஃப்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்டு ஒர்க்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ரெண்டாவது இருக்க பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா cupboard work, loft work, cupboard work பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு கிளாஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதுவும் வெஸ்டர்ன் கிளாஸ் செட் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டலாக இந்த வீட்டோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கும்போது புக் பண்ணாங்க. ஒரு லாஃப்ட் ஸ்டேஜில் இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைல்ஸு, பெயிண்டிங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா foot lamp lights, night lights இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஏற்ற மாதிரி ஒர்க் கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே எதனாலன்றதுதானே, ஒரு வீடுன்றது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டு இருக்கும்போது அது பார்த்திங்கன்னா உங்களோட டேஸ்ட்டில், உங்களோட வடிவமைப்பில் நீங்கள் எப்படி இருக்கணும், அது உங்களுக்கு எப்படி தேவைன்றதில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்கன்றதில் நீங்கள் கேட்குற எல்லா ஒர்க்கான சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.